நோயுற்ற நிலையிலும் கூட வீட்டை பராமரித்து அவ்வளோ அழகாக வைத்திருக்கக்கூடிய பெண்களை பார்க்கிறேன். ஒவ்வொரு நாளிலும் அவர்களுடைய வேலையில் பாதியை வீடு சாப்பிட்டுருது. ஆனால் அவர்கள் அதை ஆசையோடு செய்கிறார்கள், ஆசையோடு பராமரிக்கிறார்கள். அதை குனிந்து பார்ப்பதற்கு கூட வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்கும் கவனமே கிடையாது. எவரும் வீட்டு வாசலில் போடப்பட்டிருக்கக்கூடிய கோலத்தில் எத்தனை புள்ளி இருக்கிறது என்று குனிந்து கூட பார்க்க மாட்டார்கள். உலகமும் பார்க்காது, கணவரும் பார்க்க மாட்டார்கள். பிள்ளைகளுக்கெல்லாம் இதெல்லாம் ஏமா வேஸ்ட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த பெண்ணிற்கு தெரியும், உங்கள் யாருக்காகவும் இல்லை, எனக்காக, என் மகிழ்ச்சிக்காக, எனது வீடு எனது அடையாளம் என்பதற்காக இதை செய்துட்டே இருக்கிறார் என்றால் அவர்கள் மனது எவ்வளவு அன்பும் கருணையும் கொண்டதாக இருக்கு பாருங்க. இந்த அம்மாவினுடைய அந்த படத்தை பார்த்தேன்ல, பத்து நாளைக்கு அப்புறம் அதே சாலையில் திரும்பி போனேன். அந்த பழைக்க வந்த குடும்பத்தினுடைய ஆண் ஒரு சின்ன பாக்கெட் ரேடியோ வச்சுட்டு கால் மேலே கால் போட்டு பிளாட்பாரத்தில் படுத்துட்டு அந்த பாக்கெட் ரேடியோவில் பாட்டு கேட்டுட்டு இருந்தார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லா துயரங்களுக்கு இடையிலையும் மனிதர்களால் இன்பமாக வாழ முடியும். மனிதன் தன் இன்பத்தை உண்டாக்கி கொள்ள முடியும். தனக்கு வீடு இல்லை, எங்கோ துரத்தப்பட்டிருக்கிறோம், மொழி தெரியாத மாநிலத்தில் வாழ்கிறோம், பிழைக்க வழி இல்லை. ஆனாலும் ஒரு இனிய பாடல் காதில் கேட்கும் போது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. மனம் நிறைந்துதான் போகிறது. தன்னை மறந்து அந்த மனிதனுடைய கால்கள் அசைந்து கொண்டிருக்கும் போது எனக்கு தோன்றியது, உலகில் மனிதன் என்றுமே இது போல துயரிலிருந்து விடுபடுவதற்கான வழியை அவனே கண்டுபிடித்துக் கொள்வான். அவனுக்கே தெரியும், அவனே அதிலிருந்து விடுபடுவான். ஆனால் அதை விடுபடுவதற்கு துணை செய்கிற விஷயங்கள் தான் வேண்டும். இவர்கள் துரத்தப்படாமல் இருக்கணும். இந்த நடைபாதையிலிருந்தும் இவர்கள் துரத்தப்படும் போதுதான் அவர்களுக்கு எங்க போறதுன்னு தெரியல. ஆனால் அவர்கள் எங்கோ ஒரு போக்கிடத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால தான் நான் என் பயணத்தில் பார்த்துருக்கேன், எங்கெங்கோ ஆள் வசிக்கிறாங்க. பனிமலையினுடைய உச்சிக்கு போனால் அங்கே யாரோ ஒரு ஒரு சின்ன வீடு போட்டு அங்கே ஒருத்தர் தனியாக வசிக்கிறார். மனிதன் எல்லாவற்றையும் வீடாக்கி விடக்கூடியவன். எல்லா வீடு வடிவத்திலும் மனிதனுக்கு போதும். ஆனால் நீங்களும் நானும் கற்காலத்தில் இருந்த வீடு குகைதான். அந்த குகைக்கு கதவுகள் கிடையாது. அது ஒரு இருண்ட குகை. அந்த குகை கதவுகளே இல்லை. ஆனால் அதுதான் மழைக்காலத்தில் மனிதனை பாதுகாத்தது. இடியோசைக்கு அந்த மனிதனை பாதுகாக்க தஞ்சை மடைய செய்தது. அந்த குகைக்கு மனிதன் முதலில் ஒரு கதவை கண்டுபிடித்தான். யாரிடமிருந்து பாதுகாப்பது என்பதற்காக விலங்குகளிடமிருந்து பாதுகாக்க ஒரு கதவை கண்டுபிடித்தான். விலங்குகள் வந்தால் உறங்குகிற நேரத்தில் பாம்பு நுழைந்து விட்டால் என்ன செய்யறதுன்னு தெரியலையே. அப்ப அவன் ஒரு கதவை கண்டுபிடித்தான். கதவை கண்டுபிடிக்கும் போது பூட்டெல்லாம் கண்டுபிடிச்சிடல. இன்னைக்கு ஒரு வீடு நமக்கு எப்படி இருக்குன்னா, வீட்டில் பூட்டியிருக்கா இல்லையாங்கிறதான் முக்கியம். அதிலும் கூட வெளியூருக்கு நீங்கள் போறீங்கன்னா வீடு பூட்டியிருக்கா இல்லையான்னு பயம் இல்லாமல் போகவே மாட்டாங்க. ஆனால் அந்த பொறுப்பை முழுமையாக பெண்கள் தலையில விட்டாங்க. வீடு பூட்டலைன்னா நீ ஏமா பார்க்கல அப்படின்னு. சாவி எங்கே வச்சிருக்கிறவங்க, வீடு பூட்டியிருக்குமா, நம்ம இருக்கிற நேரம் எங்கே இருக்கிறோம் எல்லாமே இருக்கு. அவனுக்கு பூட்டே இல்லை.
முதல் முதலில் அவன் ஒரு பூட்டை கண்டுபிடித்தான். அந்த பூட்டு என்ன தெரியுமா? கல் தான் நண்பர்களே முதலில் உலகில் தோன்றிய பூட்டு. ஒரு கல்லை எடுத்து கதவுக்கு வெளியில வச்சுட்டு போயிடுவான். அந்த கல்லை நகர்த்தினால் கதவு திறந்து விடும், கல்லை எடுத்தால் வச்சா கதவு மூடிடும். உலகின் முதற் பூட்டு என்பது ஒரு பெரும் கல் தான். இப்போ கூட கிராமப்புறங்களில் பாருங்க, ஆடு மாடு அடைச்சிருக்க இடத்துல ஒரு கல்லை வச்சு சாத்தி வச்சிடறாங்க. என்றால் உலகம் அப்படித்தான் தொடங்கியது. அந்த வாழ்க்கையிலிருந்து தான் இன்று அதிநவீன வசதிகள் கொண்ட வீட்டின் எல்லா அறைகளும் குளிர்சாதனம் ஊட்டிய, இன்னும் சொல்லப்போனால் கனத்த கதவுகள் கொண்ட, இன்னொரு மனிதனுக்கு இடம் தருகிறதே என்பதனாலேயே திண்ணையை அகற்றிய வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டே இருக்கிறோம். ஏன்னா முன்னாடி யாரோ ஒரு பயணி வருவார், எங்கேருந்தோ போறவர் திண்ணையில் வந்து படுத்துருவார். அப்படி இன்னொருவருக்கு திண்ணையை கொடுத்தால் அந்த திண்ணை தேவையில்லையே என்று இன்றைக்கு திண்ணை உள்ள வீடுகளே கிடையாது. நம் வீட்டில் இன்னொருவருக்கு இடமே கிடையாது. வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் சுருக்கி நமக்கான வாழ்க்கையை நம்முடைய உலகம் என்று மாற்றிவிட்டு உலகிடம் திரும்ப திரும்ப புகார் சொல்லிக்கிட்டே இருக்கோம். என்னன்னா உலகம் கெட்டு போயிடுச்சு, உலகம் சரியா இல்லை, உலகம் முன்ன மாதிரி இல்லை. உலகம் எதுவுமே இல்லை என்பர்களே. நாம் மாறத் தொடங்கினால் உலகம் மாறத் தொடங்கிவிடும். நாம் கதவுகளை திறந்து வைத்தால் உலகம் கதவுகளை திறந்து வைக்கும். நீங்கள் கொஞ்சம் பேரை அனுசரிக்க தொடங்கினால், ஆதரிக்க தொடங்கினால் உலகம் ஆதரிக்க தொடங்கும். அந்த மாற்றம் நம்மிடமிருந்து தான் உருவாக வேண்டும் என்றால் நம்மிடம் உருவாவதற்கு என்ன வழி இருக்கிறது என்றால் அதுதான் நல்ல கதைகளின் வழியாக, நல்ல இலக்கியத்தின் வழியாக இருக்கிறது.